அனைவருக்கும் வணக்கம். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி ஒரு சிறிய பாடல். காலையில் எழுந்திருச்சு காலமாட்டை பூட்டிக்கிட்டு காடொழுவ போனதெல்லாம் அப்போ. காலையில் எழுந்திருச்சு காப்பியை தான் குடிச்சிக்கிட்டு கைபேசியை தேடுறாங்க இப்போ. நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த வேலையைத்தான் செஞ்சுக்கிட்டு நெடுங்காலம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. குளு குளுன்னு ஏசி அறையில் குறைகளை தான் பேசிக்கிட்டு குறைந்த காலம் வாழுறாங்க இப்போ. பழைய சோறு பச்சை மிளகா கம்பு சோளம் கேப்பக்களி குடிச்சிக்கிட்டு பல காலம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு பர்கரு பீட்சான்னு சாப்பிட்டுட்டு பாதையில் சாவுறாங்க இப்போ. கபடி பம்பரை கிட்டி புல்லு பாண்டி நொண்டி பல்லாங்குழி காடு மேட்டில் விளையாண்டதெல்லாம் அப்போ. Angry birds free fire video கேம்னு பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே விளையாடுறாங்க இப்போ. இளதலைகள் மாட்டுச்சாணம் ஆட்டருவை அள்ளி கொட்டி விவசாயம் செய்ததெல்லாம் அப்போ. இயற்கை உரத்தை விட்டு போட்டு செயற்கை உரத்தை அள்ளி கொட்டி செத்து செத்து பிழைக்கிறாங்க இப்போ. பசுமையான சூழலிலே பாரம்பரியத்தோடு பாசமாக வாழ்ந்ததெல்லாம் அப்போ. மாசடைந்த சூழலிலே பாரம்பரியமின்றி பகட்டாக வாழுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலு நாகரிகம் கூட வந்து கெடுக்கும். நன்றி.